எங்க குருவே நமச்சிவாய, குருவலிங்க நமச்சிவாய. கந்தனுக்கு முன்பிறந்த காட்சி தரும் கணபதி. மூல பொருளே என் முதல் பொருளே கணபதி, உங்க பாத பணிந்த முன்னைக்கு முன்பிறந்த தொந்தி நல்ல கணபதி. அலமர பிள்ளையார் அரச மர பிள்ளையார் அத்தனையும் மண்டியிட்டு வணங்கினே. ஏனா மன்ற வணங்குனோ மலையடி கருப்பண்ண தஞ்ச முன்னே நான் எல்லாம் வணங்கினப்பா. ஏ இருபத்தாறு தெய்வத்தை தஞ்ச முன்னே என் பாதத்தை பணிந்தே. அடங்காத அக்கினியே பக்கமெல்லாம் நெருப்பூட்டி பதுக்கிற படலாடுவோ அடங்காத சங்கிய அவன் கழித்து அருவாங்களே அங்கால ஈஸ்வரி கோட்டையை காக்க வந்த அடங்காத சங்கிலியும் மலையாளி கருப்பாடு நீ பிறந்தது மலையாளம், மலையாளத்தில உன்னை வளர்க்க முடியாது, உன்னைய வச்சு வளர்க்க முடியாது. உன்னைய பெட்டி தனி கட்டையண்டி, உன்னைய பெட்டி தனி கட்டையண்டி போலத்து கிளாடு அந்த மலையாள நாட விட்டு பெட்டி கிளம்பாரு.
ஓடாங்க ஓடாங்க.
சொல்லுப்பா.
அப்பா
ஆ
அந்த பேர் சொல்லிட்டாரு.
ஆமா.
பரப்பு வளப்பு தங்கச்சி பரப்பு வளப்பு எல்லாம்
ஆ ஆ அப்படி வா. ஆ ஆ
கொஞ்ச நேரத்துல
ம் நீதான் பாதை ஓட்டி கொடுக்கணும். சரிப்பா.
இல்லப்பா, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க.
ஆ எவ்வாறு வெத்தையா, நீ எங்க பிறந்த? எங்களுக்கு கருப்பு.
அப்பா
ஆ
மலையாளத்திலிருந்து வந்தா
சரி, எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்க அக்கா தங்கச்சி தங்கச்சி நாலு பேரும் அண்ணனு நானும் ஆறு பேர் வந்தோம்.
ஆ ஆ சரி, சொல்லுப்பா சொல்லுப்பா. தப்பாரு சங்கிலி கருப்பா சொல் பார்த்த மாறாது. ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா. ஆ ஆ
அத்துல
ஆ
பெட்டியில வச்சு வந்தாங்க.
வெட்டியில.
ஆமா அப்பா
சரி, ஊரு ஊரு ஆத்து, நீ வந்தது எந்த ஆத்து?
வைகாத்துப்பா.
அப்படி சொல்ல போற போற. ஆ சொல்லுப்பா. ஆ ஆ அப்படி வா.
அப்ப
சொல்லுப்பா. ஆ
இங்க பங்காளிலாம்
ஆ
எங்க பூசாரி விட்டாலும் பூசாரி விட்டாலும்
ஆ ஆ
கத்து எடுத்தாங்க.
ஆ
கத்து எடுத்தாங்க.
சரி
ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க.
சரி.
அந்த ஒப்பந்தம்
ஆ
வெட்டி எங்களுக்கு
ஆ
உள்ள இருக்கிறதா அவங்களுக்கு
அப்படி சொல்ல போற போற. ஆ
வந்தானே
ஆ
வெட்டிக்காரன் வந்ததுனால அண்ணன்
சரி. ஆ
கருப்பே
சரி. ஆமா. சொல்லுப்பா.
மலை மேல இருந்தாரு.
ஆ
மலை மேல இருந்ததுனால
சரி.
இந்த திசையில யாரும் போக முடியாது.
ஆ அப்படி சொல்லு. ஆ
அங்க என் காலத்தப்பா இப்ப இல்ல.
அங்க காலத்துல பிரிட்டிஷ் கால.
ஆமா
ஆ ஆ
வாயிலிருந்து உருட்டி விட்டாங்க.
ஆ.
வாயில உருட்டி விட்டு பொய்யில
ஆ. ஆ.
நல்லா இருக்கும்.
அப்படி சொல்லு. ஆ. சொல்லுப்பா.
நாங்க அண்ணன் அண்ணையும்
ஆ. ஆ.
நானு இந்த தங்கச்சியும் நாலு பேர்த்தையும் நான் பாதுகாப்பா இருக்குப்பா.
ஆ. சரி, அப்படி சொல்லுப்பா. ஆ.
எல்லா மக்களையும் நல்லபடியாக காத்து கொடுப்பா.
யாரு பந்தியில இருக்க?
அர்ஜுன் வந்துப்பா.
அப்படி சொல்லு. போடா. சொல்லுப்பா.
எல்லா மக்களையும் எந்த குறையும் இல்லாம வர தடங்களை எல்லாம் உடைச்செடுத்து
ஆ. ஆ. அப்படி சொல்லு.
எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும்.
உனக்கு கிளறிக்கு என்ன ஆபரண அடையாளம்?
எனக்கு கிளம்பி
ஆ. சொல்லுப்பா.
தருவா.
வீட்டுல ரூபா.
கட்ட காவி கட்ட
காவி கட்டியா? கரெக்டா கருப்பனுக்கு காவி கட்டியா?
ஆமா இருங்க.
பார்த்து சொல்லுப்பா.
அது வரும்போது
காவி கட்டியா?
காவி கட்டதான்
ஆண்டிக்கிட்டே காவி கருப்பனுக்கு.
இல்ல.
கருப்பனுக்கு, சங்கிலி கருப்பனுக்கு.
கருப்பன் கருப்பு கருப்பன் சொல்லுவாருப்பா, கருப்பன் சொல்லுவாருப்பா.
நீ யாரு?
நீ கரு சங்கிலி கருப்பு தானே?
அங்கே கருப்பனுப்பா.
உன் கச்ச என்ன?
என் கட்டதான் காவியில
காவி வந்து ஆண்டி சாமிக்கு தான் காவி.
காவி மட்டும் இல்ல, கலந்த காவி, வெள்ளை கலந்த காவி.
அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்ல, சங்கிலி கருப்பு கரெக்டா சொல்லணும். சங்கிலி கருப்பு தானே பேசுற?
எங்க கருப்பன் தான்.
ஓடியா பாப்பா. உன் கச்ச என்ன நேரம்?
என் கட்சி பல சாயம் கலந்தது
என்ன சாயம் கலந்துச்சு?
இருக்கு.
சங்கிலிக்கே இவ்வளவு தாமதமா? உன் கச்ச உன் கண்ணுக்கா தெரியல?
கண்
அதே சொல்லு சொல்லுப்பா.
மாத்தி சொல்லக்கூடாது.
சிவப்பு கலர்தாப்பா.
சிவப்பு கலர் வந்து அக்னி வீரனுக்கு தான் சிவப்பு, சோழசாமிக்கு சிவப்பு. உனக்கு என்ன?